இங்கேருந்து அந்த நேரு எடுத்துக்க. நான் நின்ன மாதிரி நின்று வீடியோ காட்டுங்க. அங்கே நின்று கரெக்டாக இந்த பன்னெண்டு வரைக்கும் நேராக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப இடிக்கணும். இடித்து அந்த பள்ளத்தில் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அஞ்சு அடி வரும். இந்த மோட்ரு எத்தனை இருக்குது ஆங்கில கவர் பண்ணி வேறு களை கொத்தணும். அந்த வண்டி தான் ரிப்பேராக போச்சு. ஏதோ ஒன்று நட்டாரு, அதை காய விட்டுரு. தண்ணி ஊற்றினே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எங்கே தண்ணி கொண்டு ஊற்றினாரா? அதுக்குள்ளே வீட்டுக்கு போட்டாரா? போய் வரியா? அதை பார்த்து பார்த்தா. வணக்கம், நான் தான் எஸ்கேஆர் ராமலிங்கம். இந்த தேக்கு மரத்தை பற்றி நல்ல பயனுள்ள தகவலெல்லாம் சொல்லின்னு இருக்கிறோம். இப்போ வேலி போடுறத பற்றி நாங்களே நாங்களே வேலி போட்டிருக்கிறோம். வேலி போடுறது எப்படி? கல் நட்டால் என்ன ஆகுது? சாஸ்திரப்படி சரியில்லை. மேற்கொண்டு போஸ்ட்டு நட்டால் ஒரு அஞ்சு ஆறு வருஷ அஞ்சு ஆறு வருஷத்தில் அந்த போஸ்ட்டு துருப்பிடிச்சி கொட்டிக்கும். அதனால் நாங்கள் வந்து கலாயாங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். கலாயாங்களை நாங்களே நான் கட் பண்ணி வெல்டு பண்ணி நானே தான் போடுறேன். அதை போட்டது இதை காட்டுறேன் பாருங்க. இதா பாருங்கள், ஸ்ட்ராங்காக போட்டுக்குதா. இதில் என்ன தொலை போட்டுக்குது, நட்டு போட்டுக்குது. இந்த கம்பி விட்டு இழுத்துக்குவோம். அந்த இழுக்கிற வீடியோவும் நாங்கள் போடும்போது காட்டுறோம். இங்கேருந்து இப்படி பாருங்கள், அந்த அந்த தொலை இருக்கும். மைனூட்டாக பார்க்கணும். அது தொலை இருக்கும்.
நட்லேயும் தொலை போட்டிருக்கீங்க, ஆங்கிள்லேயும் தொலை.
ஆங்கிள்லேயும் தொலை போட்டுக்கிறோம். அது நாங்கள் போடும்போது உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறோம் எப்படி அமைக்கிறதுன்னு. மற்றவங்களாம் வேலி போடுறது வேறு, நாங்கள் போடுறது புதுவிதம். நீங்களும் அதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆவு
ம்
நேயர்களே, தொட்டா சினிங்கி இலைன்னா எதுன்றது தெரிஞ்சுக்கங்க, தெரியாமலும் இருப்பீங்க. இதை பாருங்கள், நான் தொட போகிறேன். தொடும்போது அது சுருங்கும். இதை பாருங்கள், ஆ சுருங்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஆ சுருங்குது பாருங்கள். இதை எடுப்பா, இதை பாருங்கள், ஆ சுருங்கி எடுத்து பாருங்கள். அது இருக்கிற இடம் தெரியாத மறையிற மாதிரி சுருங்கும். விரிஞ்சிருந்து அது சுருங்குது பாருங்கள். இன்னும் மேலே இதை எடுப்பா, இதை வருப்பா, ஆ சுருங்கி எடுத்து பாருங்கள். அது இருக்கிற இடம் தெரியாத மறையிற மாதிரி சுருங்கும். விரிஞ்சிருந்து அது சுருங்குது பாருங்கள். இன்னும் மேலே இதை எடுப்பா, இதை வருப்பா, கிட்ட லைவில் இதை பாரு, ஆ சுருங்குது பாருங்கள். இதுதான் தொட்டாசினிங்கி. நம்ம தொட்டதுமே சுருங்கிடும். தாவரத்துக்கு அவ்வளோ பாருங்கள், என்னங்க சொல்கிறது, இதோ இருக்குது, அது சுருங்குது பாருங்கள். இதான் தொட்டாசினிங்க. அந்த கதை அப்படியே இருக்கட்டும். அடுத்த கதைக்கு வாங்க. இதோ பாருங்கள், நேராக இருக்குது பாருங்கள். சூரிய வெளிச்சத்தில் தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் பார்த்துக்குங்க, இது தெரியும்.
இது தெரியாது.
இவ்வளோ நேராக நான் தான் போட்டேன், கொளுத்துக்கார் வைக்கல, யாரும் வைக்கல. அந்த அளவுக்கு எல்லா வேலையும் நாங்களே செய்கிறோம். இப்படி திருப்பி எடுப்பா, இப்படி நல்லா தெரியும். கரெக்டாக எடு. கேமராவை இதில் கொடு, இதில் கொடுத்து பாரு, அப்படியே செவுரு வச்ச மாதிரி இருக்கும். ஆ அப்படி தான் காட்டு. இன்னும் மேல் மட்டமும் கரெக்டாக இருக்கும், சைடு மட்டமும் கரெக்டாக இருக்கும், உள்ளே அவுட்ரு வெளியே அவுட்ரு எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும். ஆ நல்லா நல்லா இப்படி போ, இப்படி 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 இதுலேருந்து இதுலேருந்து காட்டணுன்னா இன்னும் போ. இல்லை நெல், இங்கே நெல் பிடிச்சிக்கிட்டு நெல், இந்த ஆங்கிள் தேவையில்ல, அடுத்த ஆங்கிள்லேருந்து பிடி. ஆ பாரு, இப்போ பாரு, காட்டு, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நாங்களே தான் போடுறோம், நானே தான் போடுறேன். இந்த வேலையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வேலையை நானே செய்திருவேன். ஏன்னா வருங்காலத்தில் இது உள்ள ஆட்டு பண்ண வைக்க போகிறோம். வேலி எல்லோரும் போடுவாங்க, வெளியாடு உள்ளே வரக்கூடாதுன்னு. நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னா, என்னுடைய ஆடு வெளியே போகக்கூடாது, அதுக்கு தான் இந்த வேலி போடுறேன். முதல்ல ஒரு வீடியோ இருக்குது, அதையும் ஜாயின் பண்ணி இதில் போடுவோம். மேற்கொண்டு எப்படி நடுறோம் அப்படின்றதையும் நடும்போது அது ஒரு வீடியோ போடுறோம். இது இதெல்லாம் இப்போ வந்து அடுத்ததுப்பா திருப்பா. அடுத்தது இது வந்து அஞ்சு நாலரை மாதம் அஞ்சு ஆக போகுதுங்க. கண்ணு நாலு அஞ்சு மாதம் கன்று ஆக போகுது. இது வந்து மழையில் நட்டதுனால ஒன்று வளர்ந்தும் போது இது ஒழுங்காக வளர்ந்தது, அது வளர்ந்து செத்து மறுபடியும் புது கன்று வச்சதுனால சின்னதாக இருக்குது. இதனால தான் நான் சொல்கிறது, எதுக்கு சொல்கிறதுன்னா மழை நாளில் இதை வைக்கக்கூடாது அப்படின்னு. வெய்ய நாளில் வச்சா தை மாதம் வைங்க, ஆறு வச்சாலும் தை மாதம் வைங்க. இன்றைக்கி வந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபது.
பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா தை மாதம் வந்துடும். தை மார்கழியில் ஆரம்பிச்சுன்னா கூட வச்சிடலாம். ஒரே இதே மாதிரி இருக்கும் எல்லாமே. இப்போ இது இப்படி இருக்குது, இது அடிபடாத சாவாத வந்து போச்சு. இதை பாருங்கள், இது வச்சு மறுபடியும் செத்து போய் மறுபடியும் புதுசாக கன்று வைக்கிறோம். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஏழு கன்று எடுத்து வந்துக்கிறோம். முப்பது கன்று செத்து போச்சு. இது வந்து மழையினால தான் செத்து போச்சு. இதை பாருங்கள், இவ்வளோ தூரம் வளர்ந்து இதுக்கு வந்து நான் செலவு பண்ணது எப்படியும் ஒரு ஐநூறுரூவா இருக்கும். செத்து போச்சு. இது வந்து
ம் சொல்லுப்பா.
இதை பாருங்கள், இந்த கன்று கூட மழையினால் வச்சு தான் இதை பாருங்கள் மேலேருந்து காஞ்சி வருது. அதுக்கு காரணம் அடியில் பூச்சி மேற்கொண்டு நோயெலாம் வரும். மழை நாளில் நோயெலாம் இதுக்கு வருது. அந்த நோய் வந்து சமாளிக்க முடியல. இப்போ கூட இதுக்கு பூச்சி மருந்து அடித்தோம். மோனோகரோட்டா பஸ்ஸு நூறு கிராம் நூறு நூறு மில்லிக்கு பன்னெண்டு லிட்ரு தண்ணி. நீங்கள் எத்தனை டேங்க் அடிக்கிறீங்களோ அதை நீங்கள் கணக்கு பண்ணி அடிச்சிக்க வேண்டியது தான். அதனால் வந்து மழை நாளில் வைக்காதீங்க. இதில் வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு அரை நூறு கன்றுக்கு அளவு செத்து போச்சு. அதனால தான் ஒழுக்கமாக இல்லை பாருங்கள். ஒன்று சின்னதும் பெருசுமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், சின்னதும் பெருசுமாக இருக்குது. சின்னதெல்லாம் வந்து வச்சு செத்து போய் மறுபடியும் வைக்கிறது தான் சின்னது. பெருசெல்லாம் வைக்கும்போதே வளர்ந்தது. அதுலேயே கூட ஒழுக்கமாக வரமாட்டுது. அதனால் மழை நாளில் வைக்காதீங்க. தை மாதம் கரெக்டாக ஆரம்பித்து வைங்க. மற்றபடி என்னப்பா விளக்கம், அவ்வளோதானே. வணக்கம். இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, போடுறோம். ரெண்டு வாரமாக வீடியோ போடலை, அதுக்கு மன்னிக்கவும். உங்களுடைய கமெண்ட்டு அனுப்புங்க. இன்னும் எங்களை மாதிரி நிறையா வைங்க, மரம் வைங்க. மரம் வச்சா தான் நாட்டுக்கு நல்லது. பார்த்தேம்மா, நான் பத்து நிமிஷம் தான் வந்துட்டேன், பார்த்தேன். நட்டாலும் நல்லா நட்டாலும் உள்ளதான் இதில்.